அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் இருக்கக்கூடிய 104வது சூராவை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். சூராவின் பெயர் சூரத்துல் ஹுமஸா. ஹுமஸா என்றால் புறங்கூறுதல் என்று பொருள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வைலில்லி குல்லி ஹுமஸத்தில் ஹுமஸதி. குறை சொல்லி புறம் பேசித் திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். நில்லதி ஜமஅ மாலவ் வ அத்ததஹ். அத்தகையவன் செல்வமே நிலையாக இருக்குமென எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதஹ். நிச்சயமாக தன் பொருள் தன்னை என்றும் நிலைத்திருக்கச் செய்யுமென்று அவன் எண்ணுகிறான். கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமத். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுத்தமாவில் எறியப்படுவான். வமா அதுராக மல் ஹுத்தமத். ஹுத்தமா என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? நாருல்லாஹில் மூகதஹ். அது எரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் அல்லாஹுவின் நெருப்பாகும். அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதஹ். அது உடலில் பட்டதும் இதயங்களின் மீது பாயும். இன்னஹா அலைஹிம் முஅஸதத். நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூடப்பட்டதாயிருக்கும். ஃபி அமதிம் முமத்ததஹ். நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக.